அனைவருக்கும் வணக்கம். அம்மா சொல்வதைப் போல் எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும். நாகபுரத்தில் இருக்கும் 7 அதிசய தல விருட்சகம் நமக்கு எப்படி அருள் பாலிக்கிறது என்று பார்ப்போம். இயற்கை வழியாக இறைவன் வழங்கும் அருள் எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி கிடைக்கிறது. அது எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காது, எல்லோருக்கும் தன்னலமின்றி கொடுக்கும். இதை நாம் பல விதங்களில் உணரலாம். மழை வாழ்வின் அடிப்படை. மழை பெய்யும்போது அது யாருக்கும் விருப்பு விரோதம் பார்க்காது. அது தண்ணீராக வந்து பசுமையாக நிலத்தை மாற்றி உயிர்களை காப்பாற்றும். இது இயற்கையின் அன்பும் இறைவனின் அருளும் தான். சூரியன் ஒளியும் ஆற்றலும். சூரியன் எல்லோருக்கும் ஒளியும் சூடும் வழங்கிக் கொண்டே இருக்கிறான். எந்த விரோதமும் எவருக்கும் பகைமையும் இல்லை. அது கிடைக்காவிட்டால் உலகமே இயங்காது. காற்று உயிர்வாழ்வின் ஆதாரம். நம்மை உயிரோட்டமாக வைத்திருப்பது காற்று. அது தேச, மதம், சாதி என எந்த பிரிவினையும் பார்க்காது. மண் நம் வாழ்வின் அடித்தளம். மண் தான் நமக்கு உணவையும் வாழ்வதற்கான இடத்தையும் தருகிறது. நாம் அதன் மீது நடந்தாலும் அது நமக்காக தன்னை தியாகம் செய்கிறது. இவை எல்லாம் இயற்கையின் வழியாக இறைவன் வழங்கும் கருணை. நாம் அதை போற்றி பாதுகாத்து வாழ்வதே உண்மையான நன்றி செலுத்துவதாகும். உங்களின் அனுபவத்தில் இயற்கையின் அருள் எப்படி உணர்ந்திருக்கிறீர்கள்?